இந்த நாடும் மக்களும் ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு போது எண்ணற்ற புரட்சியாளர்கள் கிளர்ந்து எழுந்து இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக போராடி பெரும் ஈகம் செய்தார்கள் அதிலே மிகவும் மிகவும் குறிப்பிடத்தக்க விடுதலை போராட்ட வீரர் இப்படி ஒரு மனிதன் தன் நாட்டு விடுதலைக்காக தியாகம் செய்திருப்பாரா என்று படிக்கிற எல்லோருடைய உள்ளமும் பதறுகிற அளவிற்கு அளப்பரிய தியாகத்தை இந்த மண்ணின் விடுதலைக்காக செய்ய மகத்தான ஒரு மகன்தான் எங்களுடைய பெரும்பாட்டனார் கப்பலோட்டிய தமிழன் செக்கெழுத்த செம்மள் வாவு சிதம்பரனார் அவர்கள் மாடுகள் கூட இழுக்கத் திணறுகிற செக்கை இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக ஒரு மனிதன் ஒற்றை மனிதன் இழுத்தார் என்பது இன்றைய தலைமுறையில் நம்ப மறுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அதனால் அதற்கு சான்றாக இன்றும் கோவை சிறையிலே எங்களுடைய பாட்டனார் இழுத்த செக்கு அதே செக்கு நினைவாக வைக்கப்பட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் தன்னுடைய தாத்தா தன்னுடைய அப்பாவினுடைய தந்தை வழக்கறிஞர் அப்பா வழக்கறிஞர் தானும் வழக்கறிஞர் அன்றைக்கு ஒரு முறை நேர் நீப்பதற்கு பெரிய தொகை ஐம்பதனாயிரத்திற்கு அன்றைக்கு பணம் அவ்வளவு தொகையை பெறக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு பெற்ற எல்லா செல்வத்தையும் விட்டு விட்டு இந்த நாட்டுக்காக உழைத்தவர் மானம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தர்மான கப்பல் சுதேசி கப்பல் ஓட்டிய பெருமகன் நாங்கள் இன்று பேசுகிற தமிழ் தேச தமிழ்நேசன் இந்த தமிழ் தேச அரசியலை அன்று தமிழ் நேசன் என்று இதழ் நடத்தி இன்றைய தலைமுறை பிள்ளைகளின் இதயங்களிலெல்லாம் விதைத்த பெருந்தகை எங்களுடைய பாட்டனார் பாபு சிதம்பரனார் அவர் அப்படிப்பட்ட மகன் கொண்டிருந்த கனவு மிகவும் புனிதமானது தூய உள்ளத்தோடு உண்மையும் நேர்மையுமாக இந்த மக்களுக்காக உழைத்த பெரும் மிகப்பெரிய தலைவர் அவர் சிறையிலிருந்து இருந்து நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை விதித்தது வாழ்நாள் முழுக்க அந்த சிறை தண்டனை பின்பாடி குறைக்கப்பட்டு விடுதலையாகி வரும்போது அவரை வரவேற்க ஒருவர் கூட போகவில்லை அவருடைய அருமை நண்பர் சுப்பிரமணியம் சிவாவை தவிர என்பது வரலாற்றில் பழிதோய்ந்த ஒரு துயரம் தான் அது அதனால் அதே நிலைமைதான் இன்றும் என் பாட்டனுக்கு இருக்கிறது யார் யாரையோ எவ்வளவோ கொண்டாடுகிறார்கள் நினச்சி பார்க்கும்போது இந்த நிலையில் தன் பிள்ளைகளை விட்டுவிட்டு செல்லவா என் முன்னோர்கள் செக்கெழுத்தார்கள் தூக்கில் தொங்கினார்கள் சிறைவட்டாள்கள் ரத்தம் சிந்தி வதைவெட்டு செத்தார்கள் என்று நினைக்கும்போது மிகுந்த மனத்துயரம் வருகிறது இப்போ இப்படி ஒரு கேடு கட்ட பணநாயக கூட்டம் இப்படி ஒரு கொள்ளை கூட்டத்துக்கிட்ட இந்த இந்த இக்காலகட்டத்தில் இருக்கிற நிலையை பார்க்கும்போது எங்களுக்கு இருக்கிற கடைசி உரிமை வாக்கு தான் அதையும் பறிக்குது அதை போராடி பெற வேண்டிய ஒரு நிலைமைக்கு எங்களை தள்ளி நிறுத்தி இருக்குது இந்த நாடு இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட பணநாயக காலத்தில் மாண்புமிக்க ஜனநாயகத்தை போராடி தந்தார்கள் எங்கள் முன்னோர்கள் எண்பத்தொம்பது ஆண்டு ஆயிடுச்சு அவர் மறைந்து இதைக்கு போக போக கல்வி அறிவு பெற்று வளரும்போது அடுத்தடுத்த தலைமுறைகள் மிகச்சிறப்பாக இந்த நாட்டை நிறுவித்து கொண்டு போவார்கள் என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள் அதனால் இன்று பார்க்குறபோது எது ஒன்றும் அவ்வளவு கடினமாக இருக்குது அன்றாட வாழ்க்கைக்கு கல்வி கற்பது மருத்துவம் பெறுவது வேலை வாய்ப்பை பெறுவது பசியோடு இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு உறங்கப் போகிறார்கள் பல கோடிக்கணக்கான பச்சிலை குழந்தைகள் பசியோடு தூங்கப் போகிறார்கள் அடிமை இந்தியாவில் பகத்சிங் முன்வைக்கிறான் முழக்கத்தை கல்விக்கு இயங்காத மாணவன் வேலைக்கு அலையாத இளைஞன் பாலுக்களாத குழந்தை இதுதான் என் கனவு இந்தியான்னு விடுதலை பெற்ற எழுவத்தொம்பது ஆண்டாக போது இன்னும் அதே முழக்கம் அப்படியே இருக்குது அது ஒன்றும் ஒன்றும் நிறைவு செய்யப்பட்டதாக தெரியல எங்களுடைய முன்னவர் எங்களுடைய போற்றதற்கும் வணக்கத்திற்குமேரிய எங்கள் பாட்டனார் செக்கெழுத்த செம்மள் கப்பல் ஓட்டிய தமிழன் வாபு சிதம்பரனார் அவர்கள் கொண்டிருந்த கனவு என்பது நாடும் மக்களும் நன்றாக இருக்கணும் பெருமைபட வாழணுங்கிறதா வறுமை ஏழ்மை ஒழிந்து நல்ல கல்வி அறிவு பெற்று அறிவார்ந்த சமூகமாக அதற்கான வேலையை பெற்று உரிய சம்பளத்தை பெற்று உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்பதுதான் தான் அந்த கனவை சுமந்த அவர் பேரப்பிள்ளைகள் பிள்ளைகள் இந்த நிலத்தில் களத்திலே நின்று போராடுவோம் என்கிற உறுதியை எங்களுடைய பாட்டனாரின் நினைவு நாளில் நாங்கள் ஏற்கிறோம் அவருடைய வழி வருகிற வீரமான மானத்தமிழ் பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் பாட்டனாருக்கு எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் கடின வருடைய கூட்டமைப்புக்கு மேற்பட்ட புறக்கணிச்சிருக்காங்க வருவாய்த்துறையில் பணியாற்றுவர்கள் ஒரு கல்வியறிவு பெற்றவர்கள் அவர்களுக்கே அது சிரமம்னா அடித்தட்டுல இப்போ நீங்கள் ஹெல்த் ஆபீசர் இல்லை லேபர் இந்த மாதிரி ஆட்களை அங்கன்வாடியில் வேலை செய்கிற நம்மளுடைய தங்கைகள் சத்துணவு பணியில் வேலை செய்கிற அக்காதங்கள் இவங்களை தான் நீங்க பணியமர்த்தியிருக்கிறீங்க அப்போ அப்ப எப்படி அது தகுதி வாய்ந்த அதிகாரிகளினுடைய சான்றிதழ் அப்படின்னு சொல்றீங்க இவர்கள்லாம் தகுதி வாய்ந்தவர்கள் தானே இந்த பணியை செய்வதற்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க இப்ப பாரதிய ஜனதா இந்த அறை கொண்டு வருது சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வருது செயல்படுத்துறது யாரு நீங்க இப்ப ஜிடிவியில இருந்து வந்து நாங்கள் பணி செய்ய வரல எங்களுக்கு அவங்க பத்து கோரிக்கையை வைக்கிறாங்க அதில் ஒன்று எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நீங்க உறுதி செய்யுங்க எங்களால் பணிக்கு வர முடியல சுமைன்னு சொல்றாங்க நீங்க இந்த கோரிக்கையில பிறந்தள்ளிட்டு வேலைக்கு வரலைங்கிறதுக்காக உடனே தலைமைச் செயலாளர் துண்டிப்பேன் அப்படின்னா இப்ப யார் இதை கடுமையா திணிச்சு இந்த இந்த எஸ்ஐஆரை செயல்படுத்துறது யாரு யாருன்னு சொல்லுங்க மம்தா வந்து செயல்படுத்த முடியாதுன்னு பேரணி மக்களை திரட்டி போகும்போது நீங்க ஒப்புக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டுவிட்டு ஒரு உங்களோட கூட்டணி வச்ச கட்சியில் கூப்பிட்டு பேசிவிட்டு இது இவ்வளவு தீவிரமா நீங்க திணித்து செயல்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு இப்ப நீங்க பிஎல்ஓ ஆஃபீஸ்க்கு அது போட்டி இல்லை பூத்துளவல் ஆபீசரோ போட்டி இல்லை அவன் பண்ணி தானே உங்க கட்சிக்காரனுக்கு என்ன வேலை என்ன வேலை உங்க கட்சிக்காரர் கூட போறாங்க உங்க மாமன்ற உறுப்பினர்கள் உங்க மாவட்ட செயலாளர் உங்க கட்சிக்காரங்களுக்கு அங்கே என்ன வேலை என்ன வேலை அங்க போய் என்ன செய்வோம் உங்க கட்சி தவிர மத்த தூக்கி விடுறத வேற என்ன பண்ணி நடந்தாங்க நீங்க எல்லாம் மனச்சான் இருக்கு இந்த கட்சிகள் கல்லா வாக்கை பதிவு செய்திருக்கிறதா இல்லையா ரொம்ப தூரம் நடந்ததுன்னா ஈரோடு கிழக்கில் கள்ளவாக்கு பதிவு செய்ததா இல்லையா சொல்லுங்க வாக்குக்கு காசு கொடுத்ததா இல்லையா அப்புறம் என்ன நேர்மை உண்மையான நிர்வாகம் வரப்போகுது இந்த இசையர திருத்தி எனக்கு இருக்கிற கடைசி கடைசி உரிமை இந்த வாக்கு தான் அதை அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமைக்கே நீ தள்ளிட்டேன் இந்த வாக்கையும் பறிக்கிற இது எப்படி கொடுமை பாருங்க நீ என்ன என்ன மாதிரியான ஆட்சி முறை இது எப்படி இது ஏன் இவ்வளவு சிரமமா இருக்கு நாங்க வாழ்றது திருத்தம்னா எது தவறு நடக்கோ தவறை திருத்தறதுக்கு பேருதான் கலை எங்க இருக்கோ அதை தான் முடுங்கனும் மொத்தமா அழிச்சு பட்டு மறுபடியும் நடுவோம்னா யார் முட்டாள் நீ யார் பைத்தியம் அதுல தம்பி ஒரு நிலத்துல கலை இருக்குன்னா கலையை கங்கு அப்படி புடிங்கி போடணும்பா மொத்தமா அழிச்சுபட்டு மறுபடியும் நடுவோம் வாங்கண்ணா எப்படி இப்ப என்ன பிரச்சனை எங்க வாக்கை எதுக்கு நீ மறுபடியும் பதிவு செய்யணுன்ற மறுபடியும் சரி செய்யணுங்கிற இப்போ முடியலையா ஏமா ரெண்டு வாக்கு வச்சுருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா இறந்தவர்களுக்கு சான்றிதழ் இப்போ எங்கள் ஐயா ஏகலைவன் உங்களுக்கு தெரியும் பத்திரிக்கையாளர் அவங்க மாமியார் இறந்து பதினஞ்சு ஆண்டு ஆகுதுங்கிறவில எழுதி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரெண்டு தடவை கொடுத்தேங்கிறவில மறுபடியும் இன்னைக்கு வந்து உங்கள் மாமியார் இருந்தால் ஓட்டு இது அவங்களை கூப்பிடுங்க கையெழுத்து போடணும்னா இது எந்த மாதிரி செயல் அப்போ இந்த ரெண்டு தேர்தலை அவங்க மாமியார் ஓட்டை இற போட்டிருக்கான் எப்படி நடக்குது வருங்குது பீகாரில் இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் இவ்வளவு குளறுபடி இருக்குன்னு யோகேந்திர யாதவ் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருக்காரு இல்லையா எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் விடுபட்டான் நீ ரெட்டை வாக்குரிமைன்னா ஒரு வீட்டில் நூறு ஓட்டு பதிவாயிருக்கு ஒரே வீட்டில் நூறு பேர் வாழ்வானா ஒரு ஒரு வீட்டில் அப்போ நீ அவ்வளவு பதிவு பண்ணி வச்சுருக்கிற ஐயா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுதின கற்றையை படிச்சு பாருங்கள் இவ்வளவு இவ்வளோ இவ்வளோ புள்ளிவரமாக எழுதிருக்கா ஒவ்வொருத்தரும் ரெண்டு வாக்குரிமை ரெட்டு வாக்குரிமை வச்சிருக்கிற எண்ணிக்கை முதல் இருந்ததை விட பல மடங்கு இருக்கு அப்போ இந்த எஸ்ஏஆர்ல எந்த பயனும் இல்லை இந்த சிறப்பு சீர்திருத்தம்ங்கிறது வாக்கு திருட்டு திருத்தமாக தான் இருக்கே ஒழிய இது சீர்திருத்தமா அங்கே இருக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரத்தை என்ன சொன்னாங்க அப்படின்னா இப்போ இந்த எஸ்ஐஆர் ஆல இப்ப பீகார்ல வந்து வாக்கு சதவீதம் அதிகரித்து இருக்குல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட் கல்ல ஓட்டு போட்டா வாக்கு சதவீதம் அதிக எண்பத்தி ஒரு லட்சம் பேர் வெளியில நிக்கிறானே ஏன்னு சொல்ல முடியுதா எங்க அதிகரிச்சிருக்கு இருக்கிற வாக்காளர்லே எட்டு கோடி புள்ளி எட்டு கோடி இருபத்தி ரெண்டாயிரத்துல நீங்க இதில் எதில் எண்பத்தொரு லட்சம் பேர் வெளியில் நிற்கிறானு எங்க அதிகரித்து இருக்கு அவருக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு சொல்றாங்க போராட்டம் எதிர்ப்பு எதிர்ப்பு யாருக்கிட்ட தெரிவிக்கலை இல்லை ஈனப்பயினர்கிட்ட என்ன எதிர்ப்பு பேசினாலும் எது பேசினாலும் பயனில்லை நோன போயிட்டா மக்கள் நீனா போராடுற திறனை ஒழிச்சிட்டு நீ என்ன நேர்மையான கடைசி நேரத்தில் பத்தாயிரம் பத்தாயிரம் பெண்கள் வங்கி கணக்குக்கு நீ பணம் போட்டு வாக்க வாக்கப்பறிக்கிறேன் நீ என்ன நேர்மையை பத்தி பேசுற ஒரு தேர்தலில் இலவசத்தை எடுத்து பேசு பத்தாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு பெண்களின் வங்கி கணக்குக்கும் போட்டியெல்லாம் இல்லையா போட்டியெல்லாம் இல்லையா பதினாலாயிரம் கோடி முதலீடு பண்ணியிருக்கீங்களா இல்லையா இதை வெற்றி எதுக்கல இதை காசை கொடுத்து வாய முடிட்டா அப்புறம் என்ன எதுப்பேன் எப்படி எதுப்பேன் பெரிய ஆட்சி இதில் வேற நேர்மைக்கு கிடைச்சது எங்க உழைப்புக்கு கிடைச்சது எப்படியா அப்படியா இவங்க ஆயிரம் கொடுக்குறாங்க அவங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்க அது எப்படி தம்பி அது ஏன் பத்தாயிரத்து அந்த கடைசி தேர்தல் நேரத்தில் அறிவிச்ச நேரத்தில் கொடுக்க வேண்டியதே அது ஏன் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்தில் கொடுக்காம இந்த தேர்தல் நேரத்தில் அறிவிச்சு கொடுக்குறீங்க தம்பி அப்பதான் பாசம் வருது இல்லையா அப்பதான் எங்களுக்கு பசி வறுமையெல்லாம் இருக்குது உங்களுக்கு தெரிய வருது இப்ப இதையே கேட்போம் இதையே கேட்போம் இந்த போலி வாக்காளர்களை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லுங்க நேற்று தான் ஒரு நேற்று நேற்று நடந்த தேர்தலில் போலியாக போட்டிருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டா உடனே நீக்க போகிறேன் அப்படியா அப்படியா இல்லை இல்லை நீண்ட காலமாக போட்டுக்கிட்டு இருக்கான்ல அதில் உனக்கு போட்ட ஓட்லேயும் போலி ஓட்டு இருக்குல்ல இப்போ ஏன் இதை திருப்தியே தீரணுன்ற ஏன்னா உனக்கு இங்கே ஓட்டு இல்லை அப்போ நீ பீகார் மாதிரியே இங்கே வருவ வந்து இந்த திமுக போகும் போகும்போது ஒரு வேளை அந்த வரை இந்த வரவேற்பில் என் படம் இருந்ததுன்னு வச்சுக்கிறேங்க அந்த வீட்டில் ஓட்டு இருக்குமா இல்லை தம்பி விஜய் படம் இருக்குது அந்த வீட்டில் அவங்களுக்கு ஓட்டுருக்குன்னு இருக்குன்னு திமுக போகும்போது அம்மா ஜெயலலிதா படம் அல்லது ஐயா எடப்பாடி படம் தான் அங்கே இருக்குமா இல்லை பிஜேபி போகும்போது இருக்கிற வீட்டில் அவனுக்கு ஏதாவது ஓட்டு இருக்குமா எப்படிப்பட்ட ஜனநாயகம் அது அவ்வளவு நேர்மையானவர்கள் அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க வேண்டியது என்ன என்ன பண்ணி கோமால படுத்திருந்தீங்களா அப்படி கொஞ்சம் போது வந்து காசு வெளியிடும் போது கூப்பிட்டு கையை பிடிச்சி பேசும்போது விசும் போதெல்லாம் நீங்கள் கல்லை ஓட்டு போட்டு நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டை ஜெயிச்சிருக்கீங்க போலி வாக்கில் அதெல்லாம் பேசலை தம்பி முடிஞ்சு போச்சு இங்கே பிப்ரவரி பத்தாம் தேதி தேர்தல் அறிவிக்க போகிற ரெண்டு மாதம் இருக்கு அவர் அஞ்சு வருஷம் இருந்துட்டா முதலமைச்சராக இப்போ வந்து போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கிறீங்க குளத்தூரில் மட்டும்தான் போலி வாக்காளர் இருக்காண்ண மற்ற தொகுதியெலாம் இல்லை பிஜேபி வென்ற தொகுதியெலாம் இல்லையா சொல்லுங்கள் பிஜேபி கோவை தற்கொலை வென்ற எல்லாமே நேர்மையான வாக்காளர்கள் தானே பேச வேண்டிய தேவை இருக்கு பேசுறீங்க எங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியல கேட்டுட்டு போகிறோம் வேறு என்ன பண்ணுறது ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லை எங்களை எங்களை சித்திரவதை செஞ்சு விளையாடுறீங்க எங்களுக்கு பொழப்ப பார்க்கணும் அதனால நாங்கள் என்ன பண்ணுறது தெரியாமல் போகிறோம் எப்படி இது எந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் இது சரியாக இருக்குன்னு சொல்லுங்க சரி திருத்தம் பண்ணணும் அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்ய வேண்டியதானே நீ நவம்பர் நாலு தொடங்குறீங்க பிப்ரவரி ஏழில் அறிவிச்சிருவோன்றீங்க பிப்ரவரி ஏழில் முழு வாக்களை பற்றி சீர்திருத்தம் பண்ணி அறிவிச்சிருவன்றீங்க எவ்வளோ காலம் இருக்குது சரி அதில் அறிவித்ததில் எங்கள் விட்டுருச்சு எங்கள் பேரெல்லாம் திருப்பி முறையிட்டு அந்த வாக்கை திருப்பி நான் அந்த உரிமையை பெறுவதற்கு காலம் இருக்கா ஏன்னா நீ பிப்ரவரியிலே அறிவிச்சிருவா மார்ச் ஏப்ரலில் தேர்தல் மேல பதவியேற்கணும் அறிவிச்சிருவீங்களா இல்லையா அப்போ தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு நான் இங்கே போய் என் வாக்கு தேடிக்கண்டு கண்டுபிடிக்கிறது அதனால தான் சொல்கிறேன் வாக்காளர்கள் எங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சோம் இப்போ ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்யறாங்க அந்த முறை தான் இந்த எஸ்ஐயா புரியுதா இதனால தான் பிரதமர் சொல்றேன் நான் சொல்ல நாட்டை தான் கொடுத்துட்டோமே நாட்டே கொடுத்துட்டோம் நாசமாக்கிட்டிய இதையும் முடிச்சுட்டு போங்க இந்த அரக்கரோண்டையும் முடிச்சுட்டு போங்க என்ன இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க ஒன்றரை கோடி பீகாரியும் வந்திருக்கான் பீகாரை போல இந்த கடைசி பதிமூணாவதுல பீகாரை மாதிரியா எடுத்துக்கொண்டு இங்க எதுக்கு பீகார் வரேன் எதுக்கு வரேன் இருக்கேன் நீங்க எழுதி வைங்க அவன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ் தான் இங்க இருக்கிற வட இந்தியா வினியாது யாருக்கு போடுவா முடிஜி முடிஜி பிஜேபி பிஜேபி கேட்டு பாருங்களேன் சொல்லுவானா இல்லையா அப்புறம் நீ இந்திய திணிச்சா எதுக்குற ஏண்டா ஈரான் உன்னை இந்திக்காரனை திணிக்கிறேன் என்ன பண்ணுவேன் இவனே கற்றுக்கிட்டு போய் காடி பாணி சல்தோ செலுத்தியாரோ பாணி சல்தி இது பாணி கராகன்னு கே எங்காலே வச்சுக்காப்ல அன்னைக்கெல்லாம் ஒரு விடுதியில் போனேன் எங்காலன்னு அண்ணே அண்ணே வண்டி எப்படி போற மாதிரி சொல்லுங்கண்ணே என்ன இப்போ போய் இறங்குனேன் காடி கராகன்னா டே நீ இறற நீ எப்படா வந்த போன வேற இங்கே அப்படின்னு வேற பார்த்து கொஞ்ச நாள் கழித்து இருக்காரு என்ன நடக்க போதுன்னு பாரு தொண்டர்கள் இளைஞர்களை அரசியல்படுத்துவது எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது அரசியல் கட்சி தலைவர்கள் அதை சரியாக செய்கிறார்களா தொண்டர்களுக்கு அரசியல் என்று இங்க பாதுகாப்பதாக சில குற்றச்சாட்டுகள் இருக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரா அவர் ஒருங்கிணைப்பாளர் அது வந்து எப்படின்னா தொடக்கத்துல தொடக்கத்துல பேர அண்ணா என்கிற பெருந்தகை அவங்க வரும்போது காங்கிரஸ் கட்சியில என்னன்னா விடுதலையின் காயம் இருந்தது அந்த தொண்டர்களுக்கு இப்போ இப்போ நம்ம முன்னோர்களை எடுத்துக்கிறீங்களே எல்லாருக்கிட்டே எடுத்து எல்லாரையும் பார்த்துக்கோ தாத்தா தேவித்துரு மகன் முத்துராமலிங்க தேவரோ எங்கள் பாட்டனாரோ இன்னொரு தாத்தா காமராஜரோ கக்கனோ எச் சிவானந்தமோ சிங்காரவேலரோ எங்கள் முன்னவர்கள் எவரை எடுத்துக்கிட்டாலும் விடுதலையின் காயம் இருந்தது சிறைப்பட்டிருக்காங்க ஏன் எங்கள் ஐயா நல்ல கண்ணு வரைக்கும் சிறையில் இருந்திருக்காங்க அப்போ மீச முடிய ஒவ்வொன்றா பிடுங்கி சுருட்டால சுட்ட போது கூட நெருப்பால் சுட்ட போது கூட விடுதலை போராடுந்து வெளியேறாத ஈகம் இருக்குது அவனுக்கு அந்த காயம் இருந்ததுனால ஒழுங்கு இருந்தது அதுக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கம் வரும்போது அது பேரறிஞர் அண்ணா வரும்போது அவரை சுற்றி இருந்த எல்லாருமே நூற்றுக்கும் மேற்பட்ட பெருங்கல்வியாளர்கள் தெரியும் நெடுஞ்சலியன் அன்பழகன் மதியழகன் உங்களுக்கு தெரியும் பாப்பா அவங்கக்கிட்ட ஒரு ஒழுக்கம் இருந்தது மாலை நேர கல்லூரி போல நடந்தது அவர் வரும்போது தான் தமிழனுடைய இலக்கியமும் வரலாறும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வருகைக்கு பிறகு தான் தமிழக அரசியல் மேடையில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது அதனால தான் அளப்பெரிய மேதைகள் வந்தாங்க எங்கள் மாமா காளிமுத்து போன்றவர்கள் இந்த நாஞ்சில் மனோகரன் போன்ற மேதைகள் உங்களுக்கு தெரியும் அவங்க பேச்சுகளெல்லாம் அவ்வளவு சிறப்பார் பின்னாடி தன்னலம் மேலே ஏறி ஏறி இவங்க வர வர அது எங்கள் ஐயா இருக்கார் பாருங்கள் எங்கள் ஐயா தான் சக ஐயாவை நான் ஒரு தடவை சந்திக்கும் போது இந்த குடிமை பணிக்கு பயிற்சி கொடுக்குற போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மக்களுக்கு கற்பிச்சிடாத கற்பிச்சிட்டின்னா அவன் நம்மள கேள்வி கேட்பா நம்மகிட்ட பதில் இருக்காது அப்போ உனக்கு மக்களுக்கு இடையில் ஒரு தூரம் இருக்கணும்னு படிப்பிப்பாங்களாம் அதை எனக்கிட்ட சொன்ன இப்படிதான் கற்பிக்கிறாங்க அதையும் மீறி கற்பித்தவர்கள் தான் இறை ஐயா சகாயம் போன்றவர்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த இயக்கங்கள் தன்னலம் பெருத்து ஊழல் அஞ்சில் ஊறி திளைத்து எந்த கனவுல அண்ணா தொடங்கினாரோ அந்த கனவை சிதைச்சு முறையற்ற நிர்வாகம் மக்களாட்சியை தன் மக்களாட்சியாக மாற்றி கொண்டு வந்த பிறகு மக்களுக்கு போதிப்பது கற்பிப்பது இந்த அறிவியல் சார்ந்து இப்ப நீங்க சொன்ன ஒருத்தங்க தற்கொலை கூட்டம்னு சொல்கிறீங்களே எங்களை தற்குரியா வளர்த்தது யாருன்னு கேட்கிறான் இறை வழிபாட்டை வச்சிருச்சு கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானதுன்னு கட்டமைச்சிருச்சு அது அனுபவிக்குது உங்களுக்கு அண்ணன் சொல்றது விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்ப அதுல போய் தவறு நான் ஏற்கணும் நீங்க ஏற்கணும் எனக்கு முன்னவர்கள் ஏற்கணும் என் பெற்றோர்கள் ஏற்கணும் உடன் பிறந்தார்கள் என சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் செயல் வாக்கம் பெறுது செயல் தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்குது ஒழுக்கம் தான் வாழ்க்கை தீர்மானிக்குது இப்போ சிந்தனை யார் தீர்மானிச்சா சமூகம் சமூகம் யாரு நானும் நீங்களும் ஆட்சியாளன்னு எல்லாரும் இந்த தவறுக்கு யார் இருக்கணும் எல்லாரும் சாராயம் குடிச்சு செத்ததை போய் சந்திச்சு பாராட்டிட்டு வந்தா அது என்ன சரித்திர சாதனையா ஆனால் அப்படி நாட்டு எல்லையில் செத்து வந்த ஒரு இராணுவ வீரன்னா கூட இந்த நாட்டில் எந்த தலைவனும் போய் அவன் துயரத்தை பங்கேற்று இந்த பிள்ளைகள் படிப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன் கூட சொல்லலையே எப்படி அப்புடின்னா எது போற்றத்தக்கதோ அது தூற்றப்படுது எது தூற்றத்தக்கதோ அது இந்த நாட்டில் போற்றப்படுது அது காரணம் இந்த அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் அதன் ஆட்சி முறை அதை நீங்க எவரும் மறுக்க முடியாது எல்லாம் இருக்கு இந்த எஸ்ஐஆருக்கு எஃப்ஐஆர் என்னத்தையோ போடு ஓட்டு காசு கொடுப்பியா இல்லையா இருப்பியா இல்லையா இப்போ மோடி செஞ்சாருல பத்தாயிரம் போட்டார்ல பீகாரில் நம்மால் பதினஞ்சாயிரம் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு இருக்கு இல்லையா இருக்கு அதனால நம்ம அம்மாட்டெலாம் சொன்ன வங்கியில் கணக்க ஆரம்பிச்சு வச்சுக்கணும் என்ன என்ன சரி நடக்கும்பா ஏ ஆயிரூபா எங்க ஐயா வந்து ஆயிரத்தி ஐநூறுவா தரம் இருக்கா இப்போ பீகார் இருக்கு பற்றியில அந்த ஃபார்மலாவையும் அவனே சொல்கிறான் பீகாரை முன்மாதிரியாக எடுத்துக்கன்று ரோல் மாடலை எடுத்துக்கிட்டு கொடுக்க தானே ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் இன்னும் ரெண்டு லட்சம் கோடி கடன் ஆக்கிட்டு போக வேண்டியது தானே திருட்டுமங்கலம் அதுக்கு அதுக்கே அந்த ஊர் பேரை கெடுக்கிற திருமங்கலம் ஃபார்மலான்னு சொல்லாத அது ஒரு ஏதோ ஒரு கோஸ்டியில் ஆயிடுச்சு அன்னைக்கு காங்கிரஸ் காசு கொடுக்குது அண்ணா அவர்கள் தோத்துறாங்க அப்போ அரையனா இந்த ஐம்பது காசு ஒரு அப்படி அப்படி கொடுக்கறது இல்லையே அப்போவே பேசுறாரு ஓட்டுக்கு எதற்காக இந்த காங்கிரஸார் காசு கொடுப்பானேன் காசை கொடுத்து விட்டு ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அங்கிருக்கிற வெங்கடா சலபதியை துணைக்கு எதுக்கு அழைத்து வருவானேன் அந்த படத்தில் அடித்து எதுக்கு சத்தியம் வாங்குவானேன் இதற்கு பதில் வைத்திருக்கிறார்களா இந்த சார் அப்படின்னு பேசுறது இருக்கு ரெண்டு ரூபா கொடுத்ததுக்கு அந்த பேச்சு பேசியிருக்காப்பில இப்போ அவர் பிள்ளைங்க ரெண்டாயிரம் டெவலப்மெண்ட்ல அது வருது இது இதெல்லாம் டெவலப்ல வருது அவர் தான் சொல்றாரு சாராய் வித்த காசு அதுல அரச நடத்துறது குஷ்டரோகியில இருக்க வெண்ணைக்கு சம்மம்டான்னு அண்ணா சொன்ன அந்த வெண்ணையை தான் அவர் பேர சொல்லி கட்சி நடத்துற பிள்ளைகள் வாரி விரும்பி விரும்பி சாப்பிடுது புரியுதுன்னு நினைக்கிறேன் கோயில் அர்ச்சகர் வந்து உள்ளத்திலும் கோயிலும் தாமரை மலர வேண்டும் வரைக்கும் கண்ணிலே மலர்றதில்லை எங்கூரில் வெங்காயத்தாமரை தான் மலருது அவர் ஆசைப்படுறாரு என்ன பண்றது அவர் துறை தானே அறநிலை துறை அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே சொல்லு நடவடிக்கை எடுத்த கடுமையான பாஜக நாங்கள் நடவடிக்கைக்கு ஆதரவாக இறங்குவோம் எப்படி இருக்கும் நல்லா இருக்கும்ல